வந்தே மாதரம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு வந்த முதல் வெற்றி செய்தி. வேட்புமனு தாக்கல் பண்ணியாச்சு, பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். பல காரியங்களுக்கு, பல விஷயங்களுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அதில் இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையும் ஒன்று. அதில் முதல் வெற்றி. அது விவரத்தை சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் அனுப்புனர் பொது தகவல் அலுவலர், கூடுதல் பொறுப்பு, தகவல் அறியும் உரிமை சட்டம், உதவி நிர்வாக பொறியாளர், தாக்குவா கிராம போட்டு தூத்துக்குடி, பெறுநர் ஜே மோகன்ராஜ், 33, 2வது தெரு, கிழக்கு பராமரம், மயிலாப்பூர், சென்னை 4. கடித எண் 5/4/2024. தகவல் அறியும் உரிமை சட்டம் 4/2024 ஆ 1 5/4/2024 5/4/2024. நல்லா கவனிங்க, 5/4/2024. பொருள் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005இன் கீழ் ஜே மோகன்ராஜ் 33, 2வது தெரு, கிழக்கு பராமரம், மயிலாப்பூர், சென்னை அவர்களின் மனுவிற்கு பதில் அனுப்புவது தொடர்பாக திரு மோகன்ராஜ் 33, 2வது தெரு, கிழக்கு பராமரம், மயிலாப்பூர், சென்னை அவர்களின் விண்ணப்ப நாள் 27/12/23, 27/12/2023 டேட்டுக்கு மனு போடுறேன். 30 நாளைக்குள்ளே பதில் கொடுக்கணும். 30 நாளைக்குள்ளே பதில் கொடுக்கணும். ஆனால் கொடுக்கல. அதிகாரி என்ன பண்ணுறாரு? நிர்வாக பொறியாளர் பராமரிப்பு கூட்டம் தூத்துக்குடி என்ன பண்ணுறாரு? அவர் கடித நாள் 4/3/2024. நாமினேஷன் ஃபைல் பண்ண அப்புறமா ஏதோ செய்தி கிடச்சிருக்கும் போல தெரியுது. ஆனால் 4/3/2004, 3 மாதம் கழித்து பதில் அனுப்புகிறாரு. அது பதில் சம்மந்தப்பட்ட அதிகாரி கிடச்சனால 5/4/2024. அந்த தேதியை மட்டும் நான் குறிச்சிக்கிடுங்க. என்னுடைய மனு நாள் 27/12/2023. அவர் சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு அந்த அதிகாரி அனுப்பின நாள் 4/3/2024. அதிகாரிக்கு கிடைச்ச நாள் 5/4/2024. எனக்கு கிடைச்ச நாள் இன்றைக்கி வந்திருக்கு தபால். அது 2 நாளைக்கு 4 நாளுமே வந்திருக்கு. ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. வாதவியல் காணும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்ட புகார் மனுவான ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலம் பராமரிக்கப்பட்டு வரும் எந்த ஒரு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழும் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்கப்படவில்லை என்பதனை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது டாட் போர்ட் ஸ்டெர்லைட்டுக்கு தண்ணி கொடுக்கல. அப்போது தினசரி 900 டன்னு தாமிரம் தயாரிக்கிறதுக்கு அவனுக்கு தண்ணீர் எங்கேருந்து வந்தது? அந்த கேள்வியை அரசாங்கம் கேட்கணும். அந்த கேள்வியை அரசாங்கம் கேட்கணும். பொதுநல அலுவலர் கேட்கணும். இயற்கை இயற்கை இயற்கைன்னு கத்திக்கிட்டு இருக்க அலுவலர் கேட்கணும். தண்ணீர் நீரின்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க கேட்கணும்.
ஒரு டேங்கர் லாரி தண்ணி 25,000 ரூபாய்க்கு வாங்குறான் அவன் ஸ்டெர்லைட்காரன். வாங்குறதுனால விவசாயிகள் எல்லாம் விவசாயத்தை விட்டுட்டு, எவ்வளோ ஈஸி, ஒரு டேங்கர் தண்ணி நிலத்துலேருந்து ஒரு டேங்கர் தண்ணி எடுத்து விட்டா 25,000 ரூபா. அப்படி எடுத்து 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டருக்கு தண்ணி உப்பாகி போச்சு. இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் 12 கிலோமீட்டருக்கு தண்ணி உப்பாகி போச்சு. ரெண்டாவது, அந்த ஸ்டெர்லைட் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்த தூத்துக்குடி நகரத்தில் இருந்த சாலம், அந்த சுற்று வட்டார சாலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு குழியாக இருக்கும். தண்ணி லாரி போய் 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 பட்டு மோசமான சாலைகளாக இருந்தது. அதனால் ஸ்டெர்லைட்காரன் தூத்துக்குடி மாவட்டத்தை நாசமாக்கிட்டான். தூத்துக்குடி மாவட்டத்தை நாசமாக்கிட்டான். அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடுமையான நடவடிக்கை. ஒரு மாதிரி ஒரு வேதாந்தா மேலே நடவடிக்கை எடுத்தோம்னா தான் நாடு உருப்படும். ஏன்னா 2002 அருண் ஷோரி அவர் வேதாந்தா அவர் 2 பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்க வாஜ்பாய் ஆட்சியில். அந்த ஊழல் மேலே 2022 வரைக்கும் சிபிஐ யாரும் நடவடிக்கை எடுக்கலை, முறையாக நடவடிக்கை எடுக்கலை. உச்சநீதிமன்றம் வழக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்ட புறமும் அந்த வேதாந்தா அருண் ஷோரி மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க. நான் எம்பி ஆகி பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்பி ஆகி பாராளுமன்றத்துக்குள் நுழைந்தேன் என்றால் முதல் பிரச்சனை இந்த பிரச்சனை தான். ஸ்டெர்லைட்காரன் நிலத்தடி தண்ணீர் திருடுறதுக்கு ஊக்குவித்தான், அவனை ஜெயிலில் போடணும். முதல் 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 கோரிக்கை அவனை ஜெயிலில் போடணும் ஒன்று. அதுக்கப்புறம் வருமான வரி பாக்கி, வராக்கடன், கருப்பு பணம், ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஊழலை ஒழிக்க ஒரு போடா போன்ற கடுமையான சட்டம். இப்போ இந்த பொன்முடி அப்படிங்கிற ஒரு மந்திரிக்கு, திமுக மந்திரிக்கு ஹைகோர்ட்டில் தண்டனை கொடுக்குறாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி அதுக்கு வந்து தடை விதிச்சிடறாங்க, தண்டனைக்கு தடை விதிச்சிடறாரு. ஒரு ஊழல் வழக்கு, அது என்ன ஆயிருக்கு, என்ன ஸ்டேட்டஸ், எப்படி எப்படிலாம் வந்தது, விசாரணை எப்படி வந்தது, எப்படி சார்ஜ் ஷீட் போட்டான், ஒரு அதிகாரி, ஒரு விசாரணை அதிகாரி எவ்வளோ கஷ்டப்பட்டு விசாரிச்சிருப்பான், அப்புறம் அதில் எத்தனை இடத்துல எத்தனை வக்கீலை வச்சு அதை எதிர்த்திருப்பாங்க கோர்ட்டில், ட்ரையல் கோர்ட்டில், அந்த கோர்ட்டிலலாம் எல்லாத்தையும் மீறி தண்டனை கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் தண்டனை கொடுக்குறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி அசால்ட்டாக அதுக்கு தண்டனை தடை விதிச்சிடறாரு. அந்த மாதிரி இதே மாதிரி எத்தனை வழக்குகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க, எத்தனை வழக்குகளுக்கு எங்கெங்கே தடை விதிச்சிருக்காங்கிறதெல்லாம் கேட்டு வாங்கி அந்த தடையெல்லாம் நீக்கி இந்த சமுதாயத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கவங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புகிற வழியை பார்க்கணும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், முதல் காரியம், நான் ஸ்ரீபெரும்புதூர் தேர்தலில் போட்டியிடுகிறேன். என்னுடைய சின்னம் பச்சை மிளகாய். என் பெயர் ஜே மோகன்ராஜ். என்னுடைய கட்சிக்காரர் இன்னொருவர் எம்ஜி ராமு என்பவர் டார்ச் லைட் சின்னத்தில் தென் சென்னையில் போட்டியிடுகிறார். அதனால் இதை பார்க்கும் நண்பர்கள் அந்தந்த தொகுதியில், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் இருப்பவர்களுக்கும் தென் சென்னையில் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக ஜெபமணி ஜனதா கட்சி வேட்பாளர்களான எம்ஜி ராமுவுக்கும் ஜே மோகன்ராஜுக்கும் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தென் சென்னை வேட்பாளருக்கு டார்ச், ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளருக்கு பச்சை மிளகாய். அப்படி வந்தால் தான் நாடு கொஞ்சமாவது உருப்படும். இல்லைன்னா நாடு இப்போ நான் அந்த பிரச்சாரம் பண்ண நேரத்துலலாம் பார்க்குறேன், பல சமூக விரோத செயல்கள் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்த விட இந்த குண்டு குழி சாலை இருக்குது பாருங்கள், ஐயோ ஐயோ தாங்க முடியல. பிரச்சாரம் பண்ண வண்டி கூச்சி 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 போகிறத பார்த்து தாங்க முடியல. இது எல்லாத்தையும் சீர் செய்யணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, அது அப்புறமா பேசுவோம். மறவாமல் நீங்கள் வெற்றி செய்ய வேண்டிய வேட்பாளர் தென் சென்னை ஜெபமணி ஜனதா கட்சி வேட்பாளர் எம்ஜி ராமு, அவருடைய சின்னம் டார்ச். ஸ்ரீபெரும்புதூர் ஜே மோகன்ராஜ், அவருடைய சின்னம் பச்சை மிளகாய். மறவாமல் இதை அந்த நண்பர்களுக்கு பரப்புங்கள். அப்போ தான் நாடு கொஞ்சமாவது உருப்படும். ஜெய்ஹிந்த்.